Hi friends, good morning all. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே. எங்கள் வீட்டு செல்லக்குட்டிக்கு இன்றைக்கி மொட்டை அடித்து காது குத்துறோம். ஸோ எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கலாம் எல்லோரும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கோயிலில் இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா காது குத்துக்கு, பிங்கியோட காது குத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீரு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
சீர் சுமந்த சாதி சனமே, ஆறு கடந்தா ஊரு வருமே.
மானூத்தும் மந்தாயில மாங்குட்டி தத்தம்மையிலே பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயிலே.
தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
நாட்டுக்கோழி அடிச்சு நாக்கு சொட்ட சமைச்சு நல்லெண்ண ஊத்தி குடு ஆத்தா. பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க.
கால தூக்கி கொடுக்க சொல்லு.
மச்சான திண்ணையில போத்தி படுக்க சொல்லு. மானூத்து மந்த இல்ல, மாங்குட்டி பெத்தம்மா இல்லை, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்கு இல்லை.
தாய் மாம சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு வாராண்டி.
சீரு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே. சீரு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே. ஆட்டுப்பால் குடிச்சா அரி வழிஞ்சு போகுமுன்னு, எரும பால் குடிச்சா எப்ப வந்து சேருமுன்னு. வெள்ளிச்சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணுமுன்னு, தங்கத்தில் சங்கு செஞ்சு தாராண்டி தாய் மாமன்.
பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.